ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். வாங்க, இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திருவாதிரை நோன்பு பூஜை எப்படி பண்ணுறாங்க அப்படிங்கிறது இன்றைக்கி தான் நானும் தெரிஞ்சுக்க போகிறேன். எங்கள் வீட்டில் வந்து இந்த பழக்கம் கிடையாது. இது வந்து அம்மா வந்து அவங்களும் சேனல் தான் வச்சுருக்காங்க. அவங்க யார் அப்படிங்கிறத நான் அப்புறமா சொல்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அம்மா வீட்டுக்கு போகும்போது நாலு மணி இருக்கும். அப்போ தான் போனேன். அம்மா வந்து சாப்பாடு வந்து வடிச்சுக்கலான்னு சொல்லி அரிசி வேக போட்டிருந்தாங்க. அப்புறம் அவரைக்காய் வந்து பொரியலுக்கு அம்மாவே தாளித்து விட்டுட்டாங்க. அப்புறம் பருப்பு, உப்பு பருப்புக்கு வேக போட்டிருந்தாங்க. அதுவும் வந்து வெந்துட்டு இருந்தது. பொரியலுக்கும் காய் கட் பண்ணி வச்சுட்டாங்க. புடலங்காய் பொரியல், அப்புறம் பூசணிக்காய் பொரியல், இதுக்கெல்லாம் அம்மாவே வந்து காய் கட் பண்ணி வச்சுட்டாங்க. என்னை வந்து புடலங்காய் பொரியல் வந்து தாளித்து விடுங்க அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து புடலங்காய் பொரியல் வந்து தாளித்து விட்டேன். சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் போட்டு தாளித்து விட்டுட்டு புடலங்காய் போட்டு தாளித்து விட்டுட்ருக்கேன். அப்புறம் அவரைக்காய் பொரியல் வந்து வெந்துருச்சு, தேங்காய் போட்டு இறக்கணும். அப்புறம் அப்படியே அதெல்லாம் செஞ்சுட்டு கடைசியாக வந்து திருவாதிரை களி இது எப்படி செய்கிறதுன்னு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். அம்மாவும் வந்து நீயே செய் கவி அப்படின்னு சொன்னதுனால நானே தான் செஞ்சேன். சாப்பாடு வடித்தாச்சு, வடித்த சாப்பாடு. அப்புறம் பூசணிக்காய் பொரியல், தேங்காய் போடாமல். நாங்கள் வந்து பூசணிக்காய் வந்து தேங்காய் போட மாட்டோம். அப்புறம் இது வந்து புடலங்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், அப்புறம் பருப்பு, உப்பு பருப்புங்க, ரசம். இதுதான் இன்றைக்கி படையலுக்கு வந்து நாங்கள் செஞ்ச சாப்பாடு. அப்புறம் வந்து இந்த கோலம் போட்டு தான் அதில் தான் பழந்தேங்காயெல்லாம் வச்சு படையல் போடுவாங்களாம். எனக்கும் தெரியாது எப்படின்னு அம்மா சொன்னாங்க. அதே மாதிரி நானும் போட்டுட்டேன். தேர் போட்டுட்டு இதில் வந்து ரெண்டு பொம்மை இருக்குது. இது வந்து தாத்தா, இது வந்து பாட்டி, அந்த மாதிரி சொன்னாங்க. அப்புறம் நிலா, அப்புறம் மூணாம் பிற நிலா, முழு நிலா, சூரியன், காக்கா பறக்கிற மாதிரி, அப்புறம் பிள்ளையார், கோலம், ரெண்டு பக்கம் தீபம், அப்புறம் இந்த மைகோதின்னு சொல்லுவாங்க. தலை குளித்தா அப்போல்லாம் வந்து எங்கள் அம்மாலாம் யூஸ் பண்ணுவாங்க மைகோதி. அப்புறம் வந்து சீப்பு, அப்புறம் கண்ணாடி, இது எல்லாமே இதுக்குள்ளே இருக்கணும்னு சொன்னாங்க. அம்மா இப்படி தான் போடணும்னு சொன்னாங்க. அதே மாதிரியே நானும் போட்டுட்டேன். இப்போ வந்து படையலுக்கு வந்து எல்லாம் எடுத்து வச்சாச்சு. நிலா வந்துருச்சு. நிலா வந்தப்போ தான் வந்து இதை இந்த பூஜை பண்ணுவாங்களாம். அதுக்கும் வந்து பிள்ளையார்ட்டையும் வந்து மஞ்சளில் பிள்ளையார் பிடிச்சி வச்சு அருகம்புல்லெல்லாம் வச்சுட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம்லாம் வச்சு, இவங்க தான் புனியம்மா சேனல், அவங்க வீட்டில் தான் இன்றைக்கி திருவாதிரை பூஜை வந்து நாங்கள் கும்பிட போயிருந்தோம்.
பழந்தேங்காய், அப்புறம் மாங்கல்ய கயிறு, பூ, அப்புறம் வெத்தலை பாக்கு எல்லாமே எடுத்து ரெடியாக வச்சுட்டோம். நிலாவும் வந்துருச்சு. நிலா வந்ததுக்கப்புறம்தான் இந்த பூஜை பண்ணிவிட்டு அவங்க விரதம் முடிக்கிறாங்க. இந்த கோலம்லாம் நான் தான் போட்டிருந்தேன். அழகாக வலிச்சு விட்டுருந்தாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நான் கோலம் போட்டு விட்டுட்டேன். தாமரைக்கு மட்டும் கலர் கொடுத்தேன், மற்றதுக்கு வந்து கலர் கொடுக்க டைம் பத்தலை. இந்த தேர் கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நிலா பாருங்கள், சூப்பராக நிலாவும் வந்துருச்சு. நீங்கள் இந்த மாதிரி யாராவது செய்வீங்களா அப்படின்னு சொல்லுங்கள். இந்த கோலம் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அம்மா சொன்னதுனால நான் வந்து அப்படியே போட்டுட்டேன். எனக்கு வந்து போட தெரியாது. அம்மா தான் இது ஒன்று ஒன்று சொ சொன்னாங்க, இப்படி போடு கவி, இப்படி போடு கவின்னு சொன்னதுனால எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நானும் போட்டுட்டேன். இனி வந்து பூஜை பண்ண வேண்டியதான். அபிராமி அவங்க என்னோடய ஃப்ரெண்டு, அவங்களும் வந்து கும்பிடுவாங்கன்னு அவங்க அம்மா வீட்லேயே வந்திருந்தாங்க. அவங்களும் நானும் அபிராமி அக்காவும் தான் போயிருந்தோம். அபிராமி அக்கா தான் பூஜை பண்ணினாங்க. அப்புறம் அந்த வாழைப்பழம், தேங்காய், அது எல்லாமே அதில் கோலத்துலேயே வரைஞ்சிருக்கணும்னு சொன்னாங்க. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு அங்கே வரங்க வாழைப்பழம் அந்த பூ வச்சுருக்கு இல்லைங்களா, அதுதான் அக்கா வந்து பூஜை பண்ணுறாங்க. முதல்ல வந்து சாம்பிராணி தூபம் காட்டிட்டு, நீங்கள் இந்த மாதிரி பூஜை பண்ணுவீங்களான்னு, மாங்கல்ய பூஜை பண்ணுவீங்களான்னு சொல்லுங்கள். அப்புறம் வந்து இதுக்கு வந்து சங்கு ஊதுவாங்க, தாசன் அப்படின்னு சொல்லுவாங்க. எங்கள் ஊர்லெலாம் வந்து மார்கழி மாதம் விடிய காலையில் வந்து சங்கு ஊதிட்டு போவாங்க வீட்டுக்கு வீடு வந்து. இவங்க வந்து அம்மா வீட்டுக்கு பூஜைக்கு அவங்க வந்திருந்தாங்க. ரெண்டு பேர் வந்து இந்த பூஜை பண்ண பண்ணவே அவங்க வந்து சங்கு வந்து அந்த மணி அடிச்சுட்டு சங்கு ஊதுனாங்க. உடம்பே புல்லரிச்சிருச்சுங்க இந்த பூஜை பண்ணும்போது. அவ்வளவு சூப்பராக நிறைவாக இருந்தது. நிலாவுக்கும் தீபாராதனை அக்கா காட்டினாங்க. அதை பார்த்திங்களா, அவர் வந்து அந்த தாத்தா வந்து அந்த சங்கு வந்து ஊதிட்டே இருந்தார். ரொம்ப சூப்பராக நிறைவாக இருந்ததுங்க. புனியம்மா சேனல், அவங்க சேனலையும் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அம்மாவோட சேனல் தான், அவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். அவங்க சேனலுக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பராக பூஜை முடிஞ்சிருச்சு. இப்போ வந்து நீர் விளாவி விட்டுட்டு மஞ்சள் கயிறையும் வந்து அந்த தீபாராதனையில் காட்டிட்டு நாங்களும் வந்து அம்மா அப்பா தான் எங்களை விட வயசில் பெரியவங்க, அவங்க காலையெல்லாம் விழுந்து நாங்கள் ஆசீர்வாதம் வாங்கிட்டு அதுக்கப்புறம் நாங்களும் கயிறெல்லாம் கட்டிக்கிட்டோம். அம்மா வந்து எங்களுக்கு வெத்தலை பாக்கில் பூ, பழம், மாங்கல்ய கயிறு எல்லாமே வச்சு கொடுத்தாங்க. நானும் அபிராமி அக்காவும் நாங்கள் கட்டிக்கிட்டோம். இப்போ நிலா வந்து கொஞ்சம் மறைஞ்சிருச்சுங்க. அப்பப்போ மேகமூட்டமாக இருந்ததுனால மேகம் மறைச்சிருச்சு. சூப்பராக பூஜை முடிஞ்சிருச்சுங்க. ரொம்ப ரொம்ப நிறைவாக இருந்தது.
அதான் இவர் தாங்க அந்த வந்து அந்த நம்ம பேர் சொன்னாலும் வாத்துறது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து எங்கள் பேர் எல்லாமே சொல்லி எங்கள் வே வீட்டில் இருக்கிற எல்லார் பேரும் சொல்லி அவர் வந்து சங்கு ஊதுனாருங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் எப்படி பூஜை பண்ணுவீங்க அப்படின்னு சொ அப்படிங்கிறதையும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ வந்து அந்த கயிறு வந்து தீபாராதனையில் காட்டிட்டு அக்கா அம்மா வந்து எங்களுக்கு கயிறு கொடுத்தாங்க. சூப்பராக பூஜை முடிஞ்சுதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓவியா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல வந்து அவங்க ரெண்டு பேருக்கு தான் சாப்பாடு போட்டோம். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட்டுட்டு அம்மாட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்துட்டோம்.